நம்முடைய உடலுக்குள் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் அதை நம்முடைய உடல் நமக்கே காட்டி கொடுத்துவிடும். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், நாம் நீண்ட நேரம் தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறோம் என்றால் தொண்டை வறட்சி ஏற்படும், உதடு வறண்டு போகும், நாக்கு வறட்சியாக இருக்கும், லேசாக தலைவலியும் இருக்கும். இந்த அறிகுறிகள் இருந்தால் நம்முடைய உடலுக்கு அதிகமான தண்ணீர் தேவைப்படுகிறது என்று அர்த்தம். அதே போலதான் உடலும். இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான். இதுபோன்று உடலில் மற்ற எல்லா விதமான தேவைகளையும் நம்முடைய உடல் வெளிக்காட்டிவிடும். அது செக்ஸ் தேவையாக இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த இன்பத்தின் தேவையும் நம்முடைய உடல் வெளிப்படுத்திவிடும். பொதுவாக ஆண்களுக்கு பாலியல் இச்சை உண்டாகிற பொழுது அவர்களுடைய பிறப்புறுப்பு, அதாவது ஆண்குறியானது விரைப்புத்தன்மையை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுவே பெண்களுக்கு உண்டாகும் பாலியல் இச்சையை நம்மால் வெளியே தெரிந்து கொள்ள முடியாது என்றுதான் நாம் நினைக்கிறோம். ஆனால் பெண்களுடைய பாலியல் இச்சைகளையும் அதை நிறைவேறாமல் போனால் அவர்களுக்கு என்னென்ன ஓட்டங்கள் இருக்கும் என்பதை பற்றியும் அவர்களுடைய உடல் மூலமே நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இப்படி பெண்களுக்கு இருக்கும் பாலியல் தேவையை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? பொதுவாக நாம் இது போன்ற அறிகுறிகளை பெரிதாக கண்டு கொள்வதில்லை. பாலியல் தேவை பெண்களுக்கு ஏற்படுகிற பொழுது அவர்களுடைய நடத்தையில் மாற்றங்கள் ஏற்படும், தூக்கமின்மை, நம்பிக்கையின் குறைவாக காணப்படுவார்கள். இது போன்ற சில அறிகுறிகளை வைத்தே பெண்களுக்கு இருக்கும் பாலியல் தேவைகளையும் அது நிறைவேறாவிட்டால் எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை. பாலியல் இச்சை அதிகமாகி அது நிறைவேறாமல் இருக்கிற பெண்கள் இரவு நேரங்களில் தூக்கமின்மையால் அவதிப்படுவார்கள். பாலியல் நடவடிக்கை என்பது ஒரு இயற்கையான தூண்டுதல். பாலியல் தேவை உண்டாகிற பொழுது ஆக்சிடோசின் என்னும் ஹார்மோன் சுரப்பு ஏற்படுகிறது. அது அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி செய்து இன்பத்தை உச்சத்தை அடைவார்கள். ஒருவேளை அவர்களால் உச்சநிலை எட்ட முடியாத போது அது அவர்களுடைய தூக்கத்தையே கெடுத்துவிடும். இரண்டாவது, வயதான தோற்றம். நீண்ட நாட்களாக உடலில் ஈடுபடாமல் தன்னுடைய பாலியல் இச்சையை தீர்த்து கொள்ளாத பெண்கள் அவர்களுடைய சருமத்தின் இளமை பொலிவை இழந்து விடுவார்கள். ஏனென்றால் பாலியல் உறவில் ஈடுபட்டால் உற்பத்தியாகிற கொலோஜன் குறைவாக உற்பத்தியாவதே இதற்கு காரணம். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் சருமம் மென்மையாகவும் பட்டு போலவும் இருப்பதற்கு இந்த கொலோஜன் உற்பத்தி தான் காரணம். மூன்றாவது, சரும தளர்ச்சியும் பருக்களும். உங்களுடைய உடலில் பாலியல் தேவைகளை வெளியில் உங்களுக்கு உணர்த்துவதற்கு புரோகெஸ்ட்ரோன் என்னும் ஹார்மோன் சுரந்து முகத்தில் பருக்களாக காட்டிக் கொடுக்கும். பொதுவாக உறவில் ஈடுபடுகிற பொழுது மார்பு பகுதி மற்றும் தொடை பகுதிகளில் வலிமையடையும். அடுத்து மற்றவர்களுடன் பழகுதல் குறைந்துவிடும். அதாவது வெளியில் செல்லுதல், பொது விஷயங்கள் மீதான ஈடுபாடு, அடுத்தவர்களிடம் இருக்கிற உறவுகளை மேம்படுத்துதல் ஆகிய எல்லாவற்றிலும் ஆர்வம் குறைந்துவிடும். தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். அடுத்து அதிக வலி நிவாரணிகள் எடுத்துக்கொள்வார்கள். ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ஆக்சிடோசின் ஆகிய ஹார்மோன்களின் உற்பத்தியினால் பெண்களுக்கு பாலியல் இச்சை அதிகரிக்கும். அது நிறைவேறாமல் போகிற பொழுது தலைவலி போன்ற உடலியல் மாற்றங்கள் உண்டாகும். இந்த ஹார்மோன்களால் உடலில் வலி ஏற்படுகிறது. அதனால் அதிக வலி நிவாரணிகளை பயன்படுத்துவார்கள்.
அதுக்கப்புறம் எப்போதுமே நோய்வாய்ப்படுவதல், அதாவது போதிய உடலுறவு இல்லாமல் வைரஸ்களின் தாக்கம் எதிர்ப்பு சக்தியை உடல் 30% அளவுக்கு இழந்து விடுகிறது. இதனால் பொதுவாக நிரந்தரமாகவே பெண்கள் உடலில் வலிமை இல்லாமல் எப்பொழுதும் நோயாளி போலவே ஆகிவிடுகிறார்கள். அடுத்து ஞாபக மறதி. உடலுறவினால் இரத்தத்துக்கு போதிய ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் ஹார்மோன் அது மூளைக்கும் சரியான அளவில் ஆக்சிஜனை கடத்தும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும். ஆனால் செக்ஸ் தேவை நிறைவேறாமல் இருக்கும்போது இது இயல்பாக மூளைக்கும் செல்லும் ஆக்சிஜன் அளவை குறைத்து ஞாபக மறதியை உண்டாக்கிவிடும். கடைசியாக தன்னம்பிக்கை இல்லாமல் போவது. உடல் தேவை நிறைவேறாத பொழுது மனம் விரக்தி நிலைக்கு போய் தங்களை தாங்களே லேசாக நினைத்து தன்னம்பிக்கையை இழந்து விடுவார்கள். ஸோ இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களாக நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.